வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான அரசு வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு செம நியூஸ். சிபிஎஸ்இ, அதாவது மத்திய இடைநிலை கல்வி வாரியம், ஒரு புதிய ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது உங்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பா இருக்கலாம். வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
சிபிஎஸ்இ நம்ம நாட்டுல கல்வித்துறையில இது ஒரு பெரிய பேரு. இதுல ஒரு வேலை கிடைச்சா அது உங்க கெரியருக்கு ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டா இருக்கும் இல்லையா?
ஆமாங்க, இப்போ அவங்க ஒரு பெரிய ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் அறிவிச்சிருக்காங்க. இது ஏதோ சாதாரண அறிவிப்பு கிடையாது.
ஆனா ஒரு சின்ன சிக்கல், அதோட நோட்டிஃபிகேஷன் மொத்தம் 42 பக்கம். அடங்கப்பா, இத பார்த்ததும் எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாம ஒரு நிமிஷம் தலை சுத்திடும் இல்லையா? கவலையே வேண்டாம். அந்த 42 பக்கத்துல இருக்கிற முக்கியமான எல்லா விஷயத்தையும் சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி நாம இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல இந்த வாய்ப்பு என்னன்னு பார்ப்போம். அப்புறம் என்னென்ன போஸ்ட் இருக்கு, அதுக்கு என்ன தகுதி வேணும், எப்படி அப்ளை பண்ணணும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், கடைசியா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான டிப்ஸ் எல்லாத்தையும் வரிசையா பார்த்துடலாம்.
சரி வாங்க, முதல்ல இந்த வாய்ப்பை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம்.
சரி, இப்போ எல்லார் மனசுலயும் வர்ற மொத கேள்வி, உண்மையில என்னென்ன வேலைகள் தான் இருக்கு?
வேலைகளை மூணு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏ, பி அப்புறம் சி. குரூப் ஏல சீனியர் மேனேஜ்மெண்ட் பதவிகள், பில சூப்பர்வைசர் பதவிகள், அப்புறம் சில சப்போர்ட் ஸ்டாஃப் பதவிகள்னு இருக்கு. சோ உங்க கல்வி தகுதிக்கு ஏத்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்களேன், உதாரணத்துக்கு குரூப் ஏல அசிஸ்டன்ட் செக்ரட்டரி போஸ்ட் இருக்கு. பே லெவல் 10, அதிகபட்ச வயசு 35. அதே மாதிரி குரூப் பில சூப்பரிண்டென்டென்ட், குரூப் சில ஜூனியர் அசிஸ்டன்ட்னு பலவிதமான போஸ்ட் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் பே லெவல், ஏஜ் லிமிட் எல்லாம் தெளிவா கொடுத்திருக்காங்க.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, நீங்க இந்த வேலைக்கு தகுதியானவரா? வாங்க முக்கியமான விதிகளை பத்தி பார்க்கலாம். முதல்ல வயது வரம்பு.
பொது பிரிவினரா இருந்தா ஒவ்வொரு போஸ்டுக்கும் கொடுத்திருக்கிற அதிகபட்ச வயசு அப்படியே பொருந்தும். ஆனா நீங்க இடஒதுக்கீட்டு பிரிவை சேர்ந்தவங்களா இருந்தா உங்களுக்கு வயசுல தளர்வு இருக்கு.
அதாவது நீங்க ஓபிசி கேண்டிடேட்டா இருந்தா 3 வருஷம் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 வருஷம். அதுவே மாற்றுத்திறனாளிகளுக்கு பாத்தீங்கன்னா 10 வருஷம் வரைக்கும் வயது தளர்வு உண்டு.
சரி, படிப்பு தகுதி எப்படி இருக்கணும்? உதாரணத்துக்கு குரூப் பில இருக்கிற சூப்பரிண்டென்டென்ட் போஸ்ட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன தேவைன்னா, முதல்ல ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ரெண்டாவது எம்எஸ் ஆஃபீஸ் மாதிரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும். மூணாவதா ஒரு டைப்பிங் டெஸ்ட் பாஸ் பண்ணணும். இங்கிலீஷ்ல நிமிஷத்துக்கு 35 வார்த்தை இல்லனா ஹிந்தில 30 வார்த்தை டைப் பண்ண தெரியணும். ஓகே, இப்ப நீங்க தகுதியானவர்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன? அப்ளை பண்ண வேண்டியதான். அதுக்கான தேதிகள், கட்டணம் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
இந்த தேதிகளை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 2, 2025ல அப்ளிகேஷன் ஓபன் ஆகுது. கடைசி நாள் டிசம்பர் 22. அதே டிசம்பர் 22 ராத்திரி 11:59 மணிக்குள்ள ஃபீஸ் கட்டி முடிக்கணும். ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப கவனமா இருங்க.
பொது பிரிவுல இருக்கிற ஆண்களுக்கு குரூப் ஏ போஸ்டுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் 1750 ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்.
ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி, முன்னாள் ராணுவ வீரர், இல்ல நீங்க ஒரு பெண் விண்ணப்பதாரரா இருந்தா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையவே கிடையாது. இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
இந்த டேபிள்ல பாருங்க, இன்னும் தெளிவா புரியும். பொது, ஓபிசி, இடபிள்யூஎஸ் பிரிவினர் தான் முழு கட்டணத்தையும் செலுத்தணும். மத்த குறிப்பிட்ட பிரிவினருக்கு அந்த 280 ரூபாய் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான். முக்கிய அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்ல.
சரி, அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
பெரும்பாலான போஸ்டுக்கு டியர்ட் எக்ஸாம், அதாவது அடுக்கு தேர்வு முறை தான் வச்சிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஃபில்டர் மாதிரி. மொத ரவுண்ட்ல பாஸ் ஆகுறவங்க அடுத்த ரவுண்டுக்கு போவாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா தாண்டி போகணும். இப்போ நீங்க எக்ஸாம்க்கு தயாராகிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட எல்லா போஸ்ட்டுக்கும் முதல் ஸ்டேஜ் இந்த டியர் 1 எக்ஸாம் தான். இதுல மொத்தம் 100 கேள்விகள் 300 மார்க்குக்கு இருக்கும். பொது அறிவு, கணக்கு, இங்கிலீஷ், ஹிந்தி, கம்ப்யூட்டர்னு எல்லாத்துல இருந்தும் கேள்விகள் வரும்.
இங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஒரு சரியான பதிலுக்கு 3 மார்க் கிடைக்கும். ஆனா தெரியாம தப்பா ஒரு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மார்க் மைனஸ் ஆகிடும். சோ தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதிலளிக்கிறது நல்லது.
சரி, இது வரைக்கும் நாம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்ப கடைசியா நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸை ஒரு தடவை பார்த்துடலாம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, சிபிஎஸ்சியோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ணணும். கடைசி தேதி டிசம்பர் 22, 2025. நீங்க அப்ளை பண்ற போஸ்டுக்கு சரியான வயசு, கல்வி தகுதி இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. பெண்கள், இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே இல்ல. நீங்க சப்மிட் பண்ற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வெரிஃபை பண்ற வரைக்கும் உங்க அப்ளிகேஷன் ப்ரொவிஷனல் தான். கடைசியா, இது ஒரு போட்டி நிறைந்த தேர்வு. சோ நல்லா தயாராகுங்க.
ஒரு தேசிய அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க நீங்க தயாரா? யோசிக்காதீங்க, உடனே விண்ணப்பிக்க தயாராகுங்க.